பேதுரு எழுதின முதலாம் நிருபம். அவர் முதலாவதாக இயேசுவை பின்பற்றிய போது அவர் பெயர் ஷீமோன் அல்லது சீமோன். 12 சீஷர்களில் இயேசுவுக்கு நெருக்கமாக இருந்த 3 பேரில் இவரும் ஒருவர். இயேசுவே மேசியா என்று அவர் அறிக்கையிட்ட போது இயேசு அவரது பெயரை கேபாஸ் என்று மாற்றினார். அதற்கு அராமிக் மொழியில் பாறை என்று பொருள். கிரேக்க மொழியில் இது பெட்ரோஸ் அல்லது பேதுரு எனப்படுகிறது. துவக்க காலத்துல எருசலேமில் இருந்த மேசியா திருச்சபை சமுதாயத்தின் தலைவராக அப்போஸ்தலர்கள் நடுவிலிருந்து வழிநடத்துவார் என்று வாக்கு கொடுத்திருந்தார் இயேசு. அதுதான் அப்படியே நடந்துச்சு. அப்போஸ்தலர் புத்தகத்தின் துவக்க அதிகாரங்களை நினைவில் கொள்ளுங்க. இயேசுவை பற்றிய நற்செய்தியை இஸ்ரவேல் நாட்டின் எல்லைகளுக்கு வெளியே எடுத்து செல்லும்படியாக பேதுரு அழைக்கப்படுறாரு. ஆனாலும் இந்த நிருபம் பரந்த ரோம உலகத்தின் ஊழியங்கள் நடைபெற்ற பின் பல பத்தாண்டுகளுக்கு பின் எழுதப்பட்டது. இந்த நிருபத்தின் இறுதியில பேதுரு ரோமாபுரியில் இருந்திருப்பதை நாம அறிந்து கொள்கிறோம். அதை பாபிலோன் என்று அவர் அழைக்கிறாரு. இந்த நிருபத்தை எழுத சொன்னது பேதுரு என்றாலும் அதை எழுதியது பேதுருவின் உதவியாளரான சில்வானு என்பவர் என்று தெரிகிறது. இப்போ துருக்கின்னு அழைக்கப்படுகின்ற ஆசியா மைனரில் இருக்கின்ற ரோம பகுதியிலுள்ள பல சபையின் மக்களுக்கு அனுப்பப்பட்ட சுற்றறிக்கை நிருபம்தான் இது. பெரும்பாலும் யூதர் அல்லாத கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டதை பேதுரு அறிந்திருக்கிறார். அவர்களுடன் வசிப்பவர்களான ரோம கிரேக்க அயலகத்தாரால் விரோதங்களையும் துன்புறுத்தலையும் சந்தித்திருந்தாங்க. அதனால அவர்களுடைய பாடுகளின் நடுவே உற்சாகப்படுத்த பேதுரு இந்த நிருபத்தை எழுதினாரு. இது இந்த நிருபத்தினுடைய வடிவமைப்பையும் அதன் கருத்துக்களையும் விளங்கிக் கொள்ள நமக்கு உதவுது. வாழ்த்துடன் துவங்கி தேவனை துதிக்கும் ஒரு கவிதையாக மாறுகிறது. இது இந்த நிருபத்தின் மத்தியில் விளக்கப்படும் முக்கிய கருத்துக்களை அறிமுகம் செய்கிறது. இங்கேதான் அவர் துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களின் புதிய குடும்பம் என்ற அடையாளத்தை முதன்முறையாக உறுதிப்படுத்துறாரு. இயேசுவுக்கு சாட்சியாக இருப்பதற்கான ஒரு வழியாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள இந்த பாடுகள் உதவுகிறது. இது அவர்களோட எதிர்கால நம்பிக்கைகளை இயேசுவின் வருகையின் மீது கவனம் செலுத்த உதவுது. நாம் உள்ளே செல்லலாம். எல்லாமே எப்படி ஒன்றிணைந்து செயல்படுதுன்னு நீங்களே பார்க்க போறீங்க. இந்த திருச்சபையினரை தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட உலகம் முழுவதிலும் சிதறி இருக்கின்ற மக்களாக வாழ்த்தி இதை துவங்குகிறார். இங்கே பேதுரு இந்த நிருபம் முழுவதிலும் அவர் இந்த நிருபத்தை புறஜாதியினருக்கு எழுதுவதாக தெளிவுபடுத்துகிறார். ஆனா அவர் இங்க தேவன் எவ்வாறு அலைந்து திரிந்தவர்களாகவும் நாடோடியாகவும் இருந்த ஆபிரகாமின் குடும்பமாகிய இஸ்ரவேலரை தெரிந்தெடுத்தார் என்று பழைய ஏற்பாட்டின் வாக்கியங்களை மேற்கோள் காட்டி விவரிக்கிறாரு. இந்த முழு நிருபத்திலும் பேதுரு மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்தும் முக்கியமான முறையாக இது இருக்கிறது. துன்பப்படுகின்ற இந்த யூதரல்லாத கிறிஸ்தவர்கள் ஒரு உண்மையை கண்டு கொள்ள வேண்டும் என்று பேதுரு விரும்புகிறாரு. அதாவது இயேசுவின் மூலமாக அவர்கள் இப்போது ஆபிரகாமின் குடும்பத்தில் இணைந்து அவரைப் போலவே அலைந்து திரிகிறார்கள் என்கிறார். அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டனர், தவறாக நடத்தப்பட்டனர். அவர்கள் தங்கள் உண்மையான வீட்டை வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்தில் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். இந்த கருத்தை பேதுரு துவக்க பாடலில் தொடர்கிறார்.
ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மூலமாக பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்ததற்காக தேவனை அவர் துதிக்கிறாரு. இயேசுவை மையமாக கொண்டிருக்கும் ஒரு குடும்பத்திற்கு அனைத்து மக்களையும் இணையும்படி தேவன் அழைக்கிறார். தேவனது அன்புக்குரிய பிள்ளைகள் என்ற புதிய அடையாளமுள்ள குடும்பம் இது. இயேசு ராஜாவாக திரும்ப வரும்போது தேவனுடைய அன்பினால் இந்த உலகம் மறுபடியும் பிறப்படையும் என்ற புதிய நம்பிக்கை இந்த குடும்பத்திற்கு உண்டு. இந்த நம்பிக்கையுள்ள மக்களுக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் ஒரு வினோதமான பரிசாகும். ஏன்னா இது எப்பவுமே பொய்யான நம்பிக்கையையும் கவன சிதறல்களையும் சுத்திகரிக்கும் நெருப்பை போல எரிச்சிடும். இது நமது உண்மையான வீட்டையும் நம்பிக்கையையும் நினைவுபடுத்துகிறது. மேலும் முரணாக வாழ்க்கையின் கஷ்டங்கள் உண்மையிலேயே நமது விசுவாசத்தை ஆழப்படுத்துகின்றன. அவை நம்மை அதிகம் உண்மையானவர்களாக மாற்றுகின்றன. இங்கிருந்து பேதுரு தனது நிருபத்தின் மைய பகுதிக்கு செல்கிறார். அதே சமயம் இதே கருத்துக்களை எல்லாம் இன்னும் ஆழமாக விளக்கப் போறாரு. அதனால முதல்ல அவர் தேவனுடைய மக்களுக்கு இருக்கும் புதிய குடும்ப அடையாளத்தை பற்றிய கருத்தை விரிவாக சொல்கிறார். பழைய ஏற்பாட்டில் உள்ள இஸ்ரவேலின் குடும்பம் என்ற அதிகம் நினைவில் இருக்கக்கூடிய உவமை சித்திரங்களை அவர் எடுத்து இதை இந்த புறஜாதி கிறிஸ்தவர்கள் மீது பொருத்துகிறார். எகிப்தை விட்டு சென்ற இஸ்ரவேலர்களைப் போல அவர்களும் தங்கள் அறையை கட்டிக்கொண்டு பழைய வாழ்க்கை முறையை விட்டுவிட்டு புதிய எதிர்காலத்தை நோக்கி செல்ல வேண்டும். அவர்கள் இப்போது தேவனுடைய பரிசுத்த ஜனங்களாக வனாந்தரத்தின் நடுவே பயணம் செய்கிறார்கள். இவங்க புதிய யாத்ராகமத்தின் மக்கள். உன்னதமான பலியாகிய பஸ்கா ஆட்டுக்குட்டியாம் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவங்க. இவங்க புதிய உடன்படிக்கையின் மக்கள். அவர்களது இதயங்களை பரிசோதித்து சிந்தையை புதுப்பிக்கும் தேவனுடைய வார்த்தை இவர்களுக்குள் ஆழமாக பதிந்திருக்கிறது. இவர்களே இயேசு என்னும் அஸ்திபாரத்தில் கட்டப்பட்ட புதிய தேவாலயம். இவங்க தேசங்களுக்கு தேவனுடைய பிரதிநிதிகளாக ஊழியம் செய்யும் புதிய ராஜரிக ஆசாரிய கூட்டமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த அற்புதமான உவமைகளை இந்த துன்புறுத்தப்படும் புறஜாதி கிறிஸ்தவர்கள் மீது பொருத்துவதன் மூலமாக பேதுரு அவர்களது பாடுகளை ஒரு புதிய வரலாற்றுக்குள் வைக்கிறார். இந்த கருத்து அடுத்த பகுதிக்குள்ளாக நம்மை அழைத்து செல்லுது. தேசங்களுக்கு தேவனுடைய இரக்கத்தை சொல்லும் சாட்சிகளாக இருப்பது என்ற இந்த உலகத்தில் அவர்களுக்கு இருக்கும் பணியை பற்றிய தெளிவு கிடைக்க அவர்களது பாடுகள் உதவியாக இருக்க முடியும். ஆகவே பேதுரு முதலாவதாக அவர்களை ரோம ஆளுகைக்கு அடங்கியிருங்கள் என்கிறார். அது அவர்களை அடக்கி ஆளக்கூடியதாக இருந்தாலும் அடங்கி இருக்கும்படி உற்சாகப்படுத்துகிறார். ஆமா, அவர் உறுதிப்படுத்துறாரு, அவர்களுடைய துன்புறுத்தல்கள், பாடுகள் போன்றவை அநியாயமானவைகள்தான். ஆனால் வன்முறையான எதிர்ப்புகள் எதையும் தீர்க்கப் போவதில்லை. அப்படி ஈடுபட்டால் அதுதான் எதிரிகளையும் கொல்லாமல் அவர்களை மன்னித்த இயேசுவின் போதனைகளை மறுதளிப்பதாகும். அதுக்கப்புறம் பேதுரு குறிப்பாக கிறிஸ்தவ அடிமைகளும் மனைவிகளும் இயேசுவை பின்பற்றாத ஆண்மகன் இருக்கின்ற ரோம குடும்பங்களில் அனுபவிக்கின்ற கஷ்டமான சூழ்நிலைகளை சுட்டிக்காட்டுகிறார். பிரச்சனை என்னன்னா, வீட்டிலுள்ள அனைவரும் தங்கள் ஆண் தலைவர்களுக்கு அடங்கி அவங்க வணங்கும் தெய்வங்களையே வணங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஆகவே பேதுரு இயேசுவுக்கு அர்ப்பணிப்போடு இருப்பது சந்தேகத்தை உருவாக்கலாம் என்பதை அறிந்திருக்கிறார். ஆகையால் பேதுரு சொல்கிறார், இது உண்மைதான், ரோம மனைவிகளும் அடிமைகள் உட்பட்ட அனைத்து கிறிஸ்தவர்களும் முழுவதுமாக இயேசுவால் விடுவிக்கப்பட்டு இருக்கிறார்கள்.
ஆனால் அவர்கள் கலகம் செய்வதனால் அல்ல, தீமையை எதிர்ப்பதில் இயேசுவைப் போல எதிரிகளுக்கும் அன்பையும் தாராள குணத்தையும் காட்டுவதன் மூலம் தங்கள் சுதந்திரத்தை காட்ட வேண்டும். கணவர் கிறிஸ்தவராக இருக்கும் குடும்பங்களில் இது முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். அவர்கள் தங்கள் மனைவிகளை ரோமர்கள் நடத்துவதை விட வித்தியாசமாக நடத்த வேண்டும். அவர்களை தேவனுக்கு முன்பாக மதிப்பும் மரியாதையும் உள்ளவர்களாக, சமமானவர்களாக நடத்த வேண்டும். இயேசுவின் அன்பை பிரதிபலிக்கும் தலைகீழான இந்த ராஜ்யமானது தேவனுடைய இரக்கத்திற்கு சாட்சியாக வாழும் அவர்களது வார்த்தைகளுக்கு வல்லமை கொடுத்து இயேசுவின் வழியை பற்றிய அழகான சத்தியத்தை மக்களுக்கு வெளிக்காட்டும் என்று பேதுரு நம்பிக்கையுள்ளவராக இருக்கிறாரு. ஆனா பேதுரு ஒரு யதார்த்தவாதியும் கூட. கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து துன்புறுத்தப்படுவார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனால அவர் அவர்களது எதிர்காலத்து நியாய தீர்ப்பை பற்றி நினைவுபடுத்துறாரு. இயேசு எவ்வாறு அநீதியானவர்களால் அநியாயமாக துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டார் என்பதை நினைவுபடுத்துகிறார். ஆனா உண்மையிலேயே அவர் அவரது எதிரிகளுக்காகவும் தான் மரித்தாரு. பின்னர் அவர் நீதியுள்ளவர் என்று நிரூபிக்கப்பட்டு ஆவியானவரால் உயிர்த்தெழுதலின் வாழ்வு கொடுக்கப்பட்டது. இப்போ இயேசு ராஜாவாக அனைத்து மனிதர்களுக்கும் ஆவியின் வல்லமைகளுக்கும் மேலாக உயர்த்தப்பட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் பேதுரு எவ்வாறு ஞானஸ்நானம் இயேசுவை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு நிரூபணமாக இருக்குதுன்னு காட்டுறாரு. நோவாவைப் போல அவர்கள் ஜலத்தின் மூலமாக மீட்கப்படுகிறார்கள். இது ஒரு மந்திரமான செயல் அல்ல, ஆனால் ஒரு பரிசுத்தமான அடையாளமாகும். அவர்களது மாற்றமடைந்த இருதயத்தை காட்டுகின்றது. இயேசுவின் மரணத்திலும் அவரது உயிர்த்தெழுதலிலும் இணைக்கப்பட வேண்டும் என்ற அவரது விருப்பத்தையும் காட்டுகின்றது. ஆகவே இப்போது அவர்கள் இயேசுவை பின்பற்றுவதற்காக கொலை செய்யப்பட்டாலும் எதிர்காலத்தில் நிரூபிக்கப்படுவோம் என்றும் தங்கள் ராஜாவுடன் கூட அவர்கள் உயர்த்தப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. இது பேதுருவை இறுதியான கருத்துக்கு நேராக நடத்தி செல்லுது. இங்க அவர் இயேசுவின் வார்த்தைகளை நினைவு கூறுகிறார். இயேசுவைப் போலவே துன்புறுத்தப்படும் போது அவருடைய சீஷர்கள் அதை பாக்கியமாகவும் சந்தோஷமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பேதுரு பின்னர் திருச்சபையின் தலைவர்களை பாடுபடும் கிறிஸ்தவர்கள் மீது அக்கறை காட்டும்படி அழைக்கிறார். இயேசு தன்னை பின்பற்றியவர்களிடம் காட்டிய வேலைக்கார தலைமைத்துவத்தையே வெளிக்காட்ட வேண்டும் என்று வலியுறுத்துறாரு. இறுதியாக பேதுரு இந்த கிறிஸ்தவர்களுக்கு அவர்கள் எதிர்கொள்ளும் உண்மையான எதிரி யார் என்பதை நினைவுபடுத்துகிறாரு. இந்த விரோதமானது கலாச்சாரம் அல்லது அரசியல் சார்ந்தது மட்டுமல்ல, தீமையான பொல்லாத இருளின் வல்லமைகள் இருக்கின்றன. இவைகளே விரோதங்களையும் வன்முறைகளையும் தூண்டுகின்றன. அவர்கள் இந்த பொல்லாங்கை இயேசுவுக்கும் அவருடைய போதனைகளுக்கும் உண்மையாக இருப்பதன் மூலம் எதிர்க்க வேண்டும். அவருடைய வருகையையும் அப்படிப்பட்ட தீமையின் மீதான இறுதி வெற்றியையும் எதிர்பார்ப்பதன் மூலம் இதை செய்யலாம். தெய்வீக பலத்திற்கான ஜெபம் மற்றும் அவர் பாபிலோன் என்று அழைக்கும் ரோமாபுரி திருச்சபையிலிருந்து வாழ்த்துக்கள் ஆகியவற்றுடன் இந்த நிருபத்தை முடிக்கிறார் பேதுரு. இது மிகவும் சிறப்பானது. இங்க பேதுரு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளின் பாரம்பரியத்தை பின்பற்றுகிறார். அவர்கள் எந்த ஒரு ஊழல் நிறைந்த நாட்டுக்கும் பாபிலோன் என்ற பெயரை ஒரு மாதிரியாக வைத்திருந்தனர். இப்போது ரோமாபுரி புதிய பாபிலோனாக மாறி அதிலிருந்து தேவனது மக்கள் துரத்தப்பட்டு உண்மையான வீடாகிய புதுப்பிக்கப்பட்ட சிருஷ்டிப்பில் இருக்கிறார்கள். பேதுருவின் இந்த முதல் நிருபம் பாடுகளின் நடுவில் கிறிஸ்தவர்களின் நம்பிக்கைக்கான வல்லமையான நினைவூட்டுதலாக இருக்கின்றது. துவக்கத்திலிருந்தே தேவனுடைய மக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சிறுபான்மையினராகவே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க விரோதத்தையும் எதிர்பார்க்க வேண்டும். ஏன்னா அவங்க இயேசு என்னும் இன்னொரு ராஜாவினுடைய ஆட்சியின் கீழ் வாழ்வதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த பாடுகள் திருச்சபைக்கு ஒரு வினோதமான பரிசாக மாற முடியும். ஏன்னா அது மற்றவர்களுக்கு இயேசுவின் ஆச்சரியமான தாராள குணத்தையும் அன்பையும் காட்டுவதற்கான வாய்ப்பை கொடுக்கிறது. இது அவருடைய வருகையின் மீதுள்ள நம்பிக்கையால் உந்தப்படுகிறது. இதுதான் பேதுருவின் முதலாம் நிருபத்தின் செய்தி.